வஞ்சகம் என்றால் பொதுவாக ஒருவரை ஏமாற்றுதல், மோசடி செய்தல் அல்லது துரோகம் செய்வது என்று பொருள். இது ஒரு நபரின் நம்பிக்கையை மீறுதல் மற்றும் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் செயலாகும். உதாரணங்கள்: தனிப்பட்ட உறவுகள், ஒரு காதலன் காதலி தன் துணையை ஏமாற்றுவது. வணிகம், ஒரு நிறுவனம் தனது வாடிக்கையாளர்களை பொய்யான வாக்குறுதிகளால் ஏமாற்றுவது. சமூகம், ஒருவர் தனது நண்பரை பின்னால் பேசுவது. வஞ்சகத்தின் வகைகள்: தொடர்புடைய வஞ்சகம், பொய் சொல்லுதல், மறைத்தல் அல்லது தவறான தகவல்களை வழங்குதல். பொருள் சார்ந்த வஞ்சகம், திருடுதல், ஏமாற்றுதல் அல்லது மற்றவர்களின் சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல். உணர்ச்சி சார்ந்த வஞ்சகம், மற்றவர்களின் உணர்ச்சிகளை காயப்படுத்துதல், அவர்களை தனிமைப்படுத்துதல். வஞ்சகத்தின் விளைவுகள்: உறவுகள், நம்பிக்கை இழப்பு, கோபம், துக்கம். சமூகம், நம்பிக்கை இழப்பு, குற்றங்கள், சமூக பிரச்சினைகள், தனிநபர் மன அழுத்தம், குற்ற உணர்வு, தனிமை. வஞ்சகத்தை எவ்வாறு தடுப்பது? நம்பிக்கை: மற்றவர்களை நம்புவதற்கு முன் அவர்களை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். தொடர்பு: உங்கள் உணர்வுகளை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். எல்லைகள்: உங்கள் எல்லைகளை நிர்ணயித்து அவற்றை மதிக்கவும். நேர்மை: எப்போதும் உண்மையை பேசுங்கள். முக்கியமானது: வஞ்சகம் என்பது ஒரு தீவிரமான பிரச்சினை. இது உறவுகளை அழித்து மனதை காயப்படுத்தும். வஞ்சகத்திற்கு ஆளானால் நீங்கள் ஒரு நம்பிக்கையான நபரின் உதவி கேட்கலாம். மேலும் தெரிந்து கொள்ள. வஞ்சகம் பற்றிய கட்டுரைகள். இணையத்தில் வஞ்சகம் பற்றிய பல கட்டுரைகளை நீங்கள் காணலாம். மனநல ஆலோசகர்: ஒரு மனநல ஆலோசகர் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள உதவும். குறிப்பு: இந்த தகவல் பொதுவானது மற்றும் உங்கள் தனிப்பட்ட சூழ்நிலைக்கு பொருந்தாதது.